நைட் டைமில் ஃபஸ்ட்டு டைம் வந்து லைவ் பண்ணுறோம். ஏரியா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கே ஒரு லைவ் போட்டிருந்தோம். அது வந்து Besant Nagar area, Thiruvanmiyur beach side. அது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடையார் பிரிட்ஜு கிட்ட வந்துட்டோம். அப்படியே லெஃப்ட் திரும்பணும் அப்படின்னாக்கா ஃபோர்ட்டிஸ் மலர் போயிடும். என்னோடய ஆடியோ கிளியராக இருக்குது அப்படின்னா தம்ஸ் அப் பண்ணுங்கள், இல்லைன்னா ஹார்ட் போடுங்க. நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய டெக்னிக்கல் டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கோம். ஃபாலோ பண்ணுங்கள். இனிமேல்ட்டு டைரெக்டாக பிஸ்னஸ் ரிலேட்டடாகவும் ட்ரஸ்ட் ரிலேட்டடான வீடியோஸ் தான் வந்து ரெகுலராக வரும். நம்ம இது மாதிரி லைவ் எதுக்காக போடுறோம் அப்படின்னா, இன்ஸ்டண்ட்டாக ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பேசுறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நம்ம லைவ் போடுறோம். கரெக்டாக இது அடையார் சிக்னலில். இப்போ ஆவின் பார்க் கிட்ட வந்துட்டோம்.
பிரிட்ஜ் ஒர்க்லாம் நடந்துட்டு இருக்கு அடையாரில். இன்றைக்கி கூட்டம் ரோட்டில் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. எப்போவுமே இந்த இடம் வந்து இது மாதிரி நிற்க கூட முடியாது, ரொம்ப பரபரப்பாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் உள்ளே போயிட்டு வியூ காமிக்கிறேன் பாருங்கள். Adyar post office, Adyar post office. இது அப்படியே பெசன்ட் நகர் கனெக்ட் பண்ணுற ரோடு. அது பெசன்ட் நகர் பீச் போயிடும். இது ஒரு ஃப்ரூட் ஷாப் இருக்குது. மாதிரி சின்ன சின்ன கடைங்கள்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனால் தான் குவாலிட்டியாக கிடைக்கும்ன்றது கிடையாது. இந்த ஏரியா மார்னிங்கில் வந்தால் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும், சைலண்ட்டாக இருக்கும். வாக்கிங் ஜாக்கிங்லாம் போகிறதுக்கு வசதியாக இருக்கும். ஆன்டிக் கடை பாருங்க, ஸ்டாச்சுஸ்லாம் இருக்குது. வீக்கெண்டு அப்படின்னும் போது இந்த ரோடெலாம் ரொம்ப பிஸியாக தான் இருக்கும்.